சரி, திருப்பரங்குன்றத்துல நடக்கிற ஸ்பெசிபிக் இஷ்யூவை பத்தி மருதையன் தோழரும் வாஞ்சிநாதன் தோழரும் உங்ககிட்ட பேச போறாங்க. நான் திருப்பரங்குன்றத்துல இருந்து கொஞ்சம் விலகி நின்று கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி இதை வந்து ஒரு முஸ்லீம் லைஃப்ல இருந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல ஆடு வெட்டக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க, சரிங்களா? சரி, திருப்பரங்குன்றத்துல தான் ஆடு வெட்டக்கூடாதா? அப்போ வண்ணாரப்பேட்டையில ஆடு வெட்டலாமா? வண்ணாரப்பேட்டையில ஆடு வெட்டலாம்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ் வந்துச்சுல்ல,
ஆ தள்ளி நின்னு பேசு.
கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ் வந்துச்சுல்ல, கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ் வந்தபோது லாக்டவுன்லாம் போட்ட பிறகு அந்த லாக்டவுனை கொஞ்சம் ஈஸ் பண்ணாங்க. அந்த லாக்டவுனை கொஞ்சம் ஈஸ் பண்ணும்போது சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணி நாம வந்து கடைகளுக்கு போகலாம், நாம வந்து வேலை வேலை நிமித்தமா வெளியே போகலாம் அப்படின்ற ஒரு பீரியட் வந்துச்சு இல்லையா? அப்போ வந்து பக்ரீத் பெருநாள் வந்துச்சு. பக்ரீத் பெருநாள் உங்களுக்கு தெரியும், அன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஆடு பலி கொடுப்பாங்க, மாடு பலி கொடுப்பாங்க, சரிங்களா? குர்பானின்னு சொல்லுவாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. அந்த பக்ரீத் பெருநாள் வருது. வண்ணாரப்பேட்டையில ஒரு சாதாரண முஸ்லீம் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் காசு கொடுத்து வாங்கின ஆட்டை அவரோட வீட்டுக்குள்ள வச்சு வெட்டுறாரு, ஓகேங்களா? அந்த ஏரியாவில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஆடு மூலமா கொரோனா பரவும், ஆட்டுக்கறி மூலமா கொரோனா பரவும், நீ வெட்டக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றாரு. அதே தெருவுல கறிக்கடை ஓபனா தான் இருக்கு. கறிக்கடை ஓபனா இருக்கிறதுக்கு அன்னைக்கு பர்மிஷன் இருக்கு. அந்த கால அந்த டைம்லயே அவர் என்ன சொல்றாருன்னா, ஆடு வெட்டினா அது வழியா கொரோனா பரவும்னு சொல்லி ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்றாரு. ரெண்டு மணி நேரத்துல ஏரியாவே பதட்டமாகுது. அன்னைக்கு பெருநா அன்னைக்கு இஸ்லாமியர்கள் அடர்த்தியா வாழ்ற அந்த பகுதியில ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் போட்டு one forty four employee police வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி தான் அன்றைக்கு அவர்களுடைய பண்டிகையை கொண்டாட வேண்டிய நிலைமை இருந்தது. அன்னிலிருந்து அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சரிங்களா? அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஹஜ் பெருநாள்னா அந்த ஏரியால ஒரு பதட்டம் இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து அவர் வீட்டுல அவரோட ஆட்டை காசு கொடுத்து வாங்கின ஆட்டை அவர் வெட்டுறாரு. ஆனா அதுக்கு இன்னொருத்தர் கிட்ட அவர் சம்மதம் வாங்க வேண்டியதா இருக்கு, ஓகேங்களா? அப்போ சம்மதம் வாங்கும் போது இது நடந்தது சென்னையில, சரிங்களா? வண்ணாரப்பேட்டையில. சோ வந்து இப்போ இதுதான் இஸ்லாமிய நிலையா, இஸ்லாமிய நிலை என்ன அப்படின்னு நம்ம பேசும்போதுதான் நாம ரொம்ப நிறைய கேட்டிருக்கோம், ஒரு பட்டியலே கேட்போம், சரிங்களா? சச்சர் கமிட்டி பத்தி கேட்போம், குருசிங் பேனல் பத்தி கேட்போம். பேங்க்ல வந்து அபிஷியலாவே இஸ்லாமியர்கள் அடர்த்தியா வாழ்ற பகுதியை வந்து மார்க் பண்ணி அந்த பகுதியில இருந்து வந்தா லோன் தர மாட்டாங்க, ரெட் ஜோனிங், சரிங்களா? இது நடக்குது. ஐசிஐசிஐ பேங்க்ல பேப்பர் அவனே ஒத்துக்கிறான். சரி, ப்ரொஃபசர் thorat வந்து என்ன சொல்றாருன்னா, பிரைவேட் செக்டர்ல படிச்சு வேலைக்கு போற இஸ்லாமியர்கள் பிரைவேட் செக்டர்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. நூறு ரெஸ்யூமே ரெடி பண்றாரு. நூறு ரெஸ்யூமேல வந்து அப்பர் காஸ்ட் பேர்ல நூறு ரெஸ்யூமே, பிளேட்டன்ட்லி தலித் பேர்ல நூறு ரெஸ்யூமே, அப்புறம் பிளேட்டன்ட்லி இஸ்லாம் இஸ்லாமிய பேர்ல நூறு ரெஸ்யூமே, நூறு பயோடேட்டா ரெடி பண்றாரு. சரிங்களா? அந்த நூறும் எக்ஸாக்ட் சேம், எந்த வித்தியாசமும் கிடையாது, வெறும் பேர் மட்டும்தான் வித்தியாசம் வச்சுட்டு அவர் வந்து கம்பெனிஸ்க்கு வந்து அந்த ரெஸ்யூமேவை ஃபார்வர்ட் பண்றாரு. ஃபார்வர்ட் பண்ணா அப்பர் காஸ்ட் பீப்புளுக்கு ஹண்ட்ரட் கால்ஸ் வருது அப்படின்னா தலித் மக்களுக்கு வந்து ஒரு மூன்றில் ஒரு பகுதி கூட வரல, அதை விட பாதி தான் இஸ்லாமியர்களுக்கு வருது. சரிங்களா? இது படிச்ச பிரைவேட் செக்டர்ல நடக்கிறது. இது இதோட சேர்த்து நீங்க கும்பல் படுகொலைகள், சிஏஏ, என்ஆர்சி, புல்டோசர் வச்சு வீட்டு இடிக்கிறது, சமூகமாக புறந்தள்ளுறது, economic boycott, riots, ethnic cleansing, Payal Tadvi, Fatima Sheikh மாதிரி ஐஐடி போன்ற நிறுவனங்களுக்கு படிக்க போற இஸ்லாமியர்களை துன்புறுத்துறது, அவங்களை வந்து நிறுவன படுகொலை செய்யறது, உமர் காலித், ஷர்ஜீல் இமாம் மாதிரி இஸ்லாமியர்களின் உரிமைகளை பேசுறவங்களை தூக்கி இன்டெஃபினட்டா உள்ள வைக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க லிஸ்ட் போட்டீங்கன்னா நாம இன்னைக்கு பூரா உட்காந்து இங்க பேசலாம். அந்த லிஸ்ட்னால, அந்த பட்டியல்னால நாம என்ன உணர்த்த விரும்புறோம்? At the end of it நம்ம என்ன உணர்த்த விரும்புறோம்னா, இஸ்லாமியர்கள் மிக மிக மோசமான ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாராங்க அப்படின்றத. Please don't mind the mic, நான் அப்படியே பேசுறேன். இஸ்லாமியர்கள் நான் பட்டியல் போடும்போது அந்த பட்டியல் மூலமா நாம என்ன சாதிக்க விரும்புறோம்? அந்த பட்டியல் மூலமா நாம என்ன சாதிக்க விரும்புறோம்னா, ஒரு விதமான உணர்வை கடத்த விரும்புறோம். அவங்க சந்திக்கிற ஒடுக்குமுறைன்றது மிக மிக மோசமா இருக்கு அப்படின்றத பொதுமக்களுக்கு நம்ம கடத்த விரும்புறோம். ஆனா அதை கடத்தும் போது, அதை உள்வாங்கும் போதும் சரி, அதை கடத்தும் பிறருக்கு கடத்தும் போதும் சரி, அதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சிக்கல்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு விதமான ஆப்பத்தி ஆர் இன்டிஃபரன்ஸை கிரியேட் பண்ணுது. அதாவது வந்து ஒரு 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 பாராமுகம் அப்படி சொன்னா கொஞ்சம் ஹார்ஷா இருக்கு. ஒரு விதமான இன்டிஃபரன்ஸ் இல்லைன்னா ஆப்பத்தியை கிரியேட் பண்ணுது. சரி, இந்த லிஸ்ட்டை நீங்க போடுறீங்க, நாம பேசுறோம். பேசும்போது இப்போ இந்த பட்டியலை பேசுறவங்களோ, இந்த பட்டியலை கேட்கிறவங்களோ, இதை மத்தவங்க கிட்ட கடத்த விரும்புறவங்களோ இவங்களோட நோக்கத்தை கொஸ்டின் பண்ணல. சரிங்களா? அவங்க எல்லாருமே இஸ்லாமியர்கள் மீது அக்கறை உள்ள உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனையை பேசணும்னு விரும்புறாங்க, அது அதற்கான தீர்வை காணணும்னு விரும்புறாங்க. அதுல இருந்து தான் பேசுறாங்க, நோக்கத்துல இருந்து நான் பேசல. ஆனா இதை பேசும்போது சில சிக்கல்கள் தன்னால எழுது, குறிப்பா கடந்த நாற்பது வருடங்கள்ல எழுந்து அது ரொம்ப கெட்டியா இருக்கு. அது எப்படி சொல்லலாம்னா, ஒரு விதமான சிந்தனை இறுக்கங்கள் இருக்கு. இப்போ எப்படின்னா, முதல்ல இந்த மாதிரி பிரச்சனை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், வண்ணாரப்பேட்டையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நான் பேசுறேன் அப்படின்னா, அதை இமீடியட்டா எப்படி டிஸ்மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அது ஒரு ஃப்ரிஞ்சோட வேலை, அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணாரப்பேட்டை மொத்தமா ஏஞ்சி வந்து சொல்லல அந்த பாய் ஆடு வெட்டக்கூடாதுன்னு ஒருத்தன் தானே சொன்னான், அப்படிதானே? அப்போ அது ஒரு ஃப்ரிஞ்சோட வேலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃப்ரிஞ்சோட வேலை அப்படின்னு சொல்லும் போது ஃப்ரிஞ்ச் யாரு? ஃப்ரிஞ்ச் யாரு? ஃப்ரிஞ்ச் அர்ஜுன் சம்பத் ஃப்ரிஞ்சா, ஆர்பிவிஎஸ் மணியன் ஃப்ரிஞ்சா, ஹெச் ராஜா ஃப்ரிஞ்சா, யாரு ஃப்ரிஞ்ச் அப்படின்னு கேட்கும்போது இவர்கள் எல்லாரும் இல்ல இந்த மாதிரி வேலைகளை செய்யறவங்க, கலவரங்களை தூண்டுறவங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளை வேண்டுமென்றே செய்யறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஆர்எஸ்எஸ் ஓட தொடர்புடையவராக இருக்காங்க. இந்த நாட்டிலேயே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அமைப்பு பலம் கொண்ட அரசியல் அமைப்பு ஆர்எஸ்எஸ் தான். அவன் எப்படி ஃப்ரிஞ்ச்? அவன் எப்படி ஃப்ரிஞ்ச்? அப்போ ஃப்ரிஞ்ச் அப்படின்னு டிஃபைன் பண்ணி அதை டிஸ்மிஸ் பண்றதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ என்னன்னா, இந்த மாதிரி ஹஜ் பெருநாளைக்கு ஆடு ஆடு வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னது வண்ணாரப்பேட்டையில மட்டும் அன்னைக்கு நடந்திருக்காது. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல நூறு இடத்துல நடந்திருக்கும். ஆனா நூறு இடத்தையும் நம்ம ஃப்ரிஞ்சுன்னு டிஸ்மிஸ் பண்ணிடுவோம். நூறு இடத்துல நடந்துச்சுன்னு கூட நமக்கு தெரியாது. சரிங்களா? ஓகே, இதெல்லாம் வந்து பிஜேபியோட வேலை. பிஜேபி ஆட்சியை விட்டு போயிட்டா சரியாயிடும். கண்டிப்பா பிஜேபி ஆட்சியை விட்டு போனோம், அவங்களை வெளியே தூக்கி போடுறதுக்கு தான் நம்ம எல்லா வேலையும் பார்க்கறோம். அதுல there are no questions. ஆனா பிஜேபி ஆட்சியை விட்டு போனா சரியாகிடும். நம்ம வந்து ஒரு டெம்பரரி ஃபேஸ்ல தான் இருக்கிறோம். பாசிசமா நம்ம ரிவர்ஸ் பண்ணிடுவோம். அதாவது பிஜேபியை வந்து ஓட்டு போட்டு வெளியே தூக்கி போட்டாலே நம்ம பாசிசமா ரிவர்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு அன்ஃபவுண்டட் நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. சரிங்களா? அன்ஃபவுண்டட் நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. எதை வச்சு அன்ஃபவுண்டட் நம்பிக்கை அப்படின்னு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தான் பாசிசம் ஃபுல் ஃபோர்ஸ்ல இருக்கு. அதாவது ஃபுல் ஃபோர்ஸ்ல ஆரம்பிக்குது, ஒரு அலையா ஆரம்பிக்குது இந்தியாவில் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் வந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது வாக்குல மன்மோகன் சிங் ஆட்சியில. சச்சர் சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சு? கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம் இதுல எல்லாத்துலயுமே தலித் மக்களை விட மிக மோசமான நிலைமையில இருக்கிறது இஸ்லாமியர்கள் சொல்லுச்சு. பாசிசமோட முதல் அலைக்கு முன்னாடியே, பத்து வருஷம் முன்னாடியே வந்து அதை சொல்லுது. சரிங்களா? ஆஹ் நீதிமன்றங்கள்ல, லா என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ்ல இன்ஸ்டிடியூஷனல் காம்யூனலிசம் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரீத்தம் சென் போன்ற அறிஞர்கள் எழுதுறாங்க. இன்டெலிஜென்ஸ் பியூரோல, ரால எத்தனை முஸ்லீம் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. ரால ஒரு முஸ்லீம் ஆபீசர் கூட இல்ல. ஒரு பத்தாயிரம் ஆபீசர்ஸ் இருக்கிற ஒரு ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு முஸ்லீம் ஆபீசர் கூட இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. சரிங்களா? அப்போ இது பிஜேபி ஆட்சியை விட்டு போயிட்டாலும் நாம செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு. பிஜேபியை முதல்ல ஆட்சியை விட்டு தூக்கணும், ஆனா தொடர்ச்சியா அந்த டைரக்ஷன்ல நிறைய வேலை செய்யணும். சரிங்களா? சரி, இதெல்லாம் வடக்க நடக்கும், தெற்க நடக்காது. இப்படி ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு.
இது வந்து டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் இதுல நிறைய உண்மை இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா வடக்க நடக்கும் தெற்க நடக்காது அப்படின்றத வந்து அந்த மாடலை வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடியே வந்து கர்நாடகாவில் பிரேக் பண்ணி காமிச்சாங்க. கர்நாடகாவில் பிரேக் பண்ணி காமிச்சாங்க. இப்போ கர்நாடகா எப்படி இருக்கு? அவன் யூபியோட கிளாஷ் விட்டுக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கு. மங்களூர்ல நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா ஒண்ணு மண்ணா இருந்த fishing communities, fishing traders, Muslims and Hindus வந்து எப்படி வந்து ஒரு இந்துத்துவ லெபார்டரியா மாறினாங்க அப்படின்னு கிரீஷ்மா குப்தர் எழுதியிருக்காங்க. Happen within a span of ten to fifteen years, சரிங்களா? அந்த மாதிரி அதை பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. அதையும் தாண்டி தமிழ்நாட்டிலே நம்ம பேசுவோமே. தமிழ்நாட்டில் சீமான் ஒரு பக்கம் தமிழ் பாசிசம் பேசுறாரு, தமிழ் பாசிசம் வளர்க்குறாரு, சரிங்களா? இந்த பக்கம் பிஜேபி வந்து இந்து பாசிசம் வளர்க்குது. மணியரசன் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி தமிழ் இந்துன்னு ஒன்று வளர்க்குறாரு, சரிங்களா? இப்போ இவர் தனியா குட்டியா தெரிகிறாரு, இவர் தனியா குட்டியா தெரிகிறாரு. இப்போ மணியரசன் வளர்க்குற ஐடியாலஜி வந்து கருத்து நிலை வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வளர்ந்தா இப்போ இது ரெண்டும் சேரும். இது ரெண்டும் சேரும் போது அதோட கிரிட்டிக்கல் மாஸ் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். சரி, இன்னொன்னு இருக்கு. இந்த மாதிரி பட்டியலை வந்து சொல்லும்போது இஸ்லாமியர்களின் துயர் பட்டியல் அப்படின்னு ஒன்று போடும்போது அதுல என்ன ஆகும் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் அடிப்படையில பிற்போக்கானவர்கள், அதனால அவர்களுடைய துன்பத்திற்கு ஓரளவுல இருந்து கிட்டத்தட்ட முழுமையாக அவர்களே காரணம் அப்படின்னு பேசுற ஒரு போக்கு இருக்கு. இதுல வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மனுஷபுத்திரன் ஒரு எழுத்தாளர் இருக்காரு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய இயற்பெயர் வந்து ஷாகுல் ஹமீது, சரிங்களா? ஷாகுல் ஹமீதா அவர் போய் வாடகைக்கு வீடு தேடி இருக்காரு, வீடு கிடைக்கல. அதனால அவர் வந்து அவர் வந்து ஒரு மனம் விரும்பி போய் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் எழுதுறாரு, ஷாகுல் ஹமீத் பேர் வச்சுட்டு வீடு கேட்டா தரமாட்டாங்க அப்படின்னு எழுதுறாரு. எழுதுனா அதுக்கு வந்த ஒன் ஆஃப் the reactions வந்து, அதை ஒட்டி வந்த ஒன் ஆஃப் the reactions வந்து ஜெயமோகன் வந்து எழுதுறாரு, இஸ்லாமியர்கள் வந்து இந்த நிலையில இருக்கிறதுக்கு இஸ்லாமியர்கள் காரணம், அவர்கள் அவர்களுடைய சழக்கு புத்தியிலிருந்து வெளியே வந்தாதான் அவங்க முன்னேற முடியும் அப்படின்னு எழுதுனார். சரி, ஓகே, அவர் ஆர்எஸ்எஸ் காரர், அவர் அப்படி எழுதுவார், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த வெர்ஷன் ஆஃப் ஆர்குமெண்ட்டை நீங்க வேற எங்கேயுமே கேட்டது இல்லையா? இதை வெறும் பிஜேபி மட்டும் தான் பேசுறாங்க. நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்தா அப்போ ஒடுக்கப்படுற மக்களை அவங்களுடைய ஒடுக்குதலுக்கு அவங்களே காரணம்னு குற்றப்படுத்துறது இருக்குல்ல, அது ஒரு அறமானதா அப்படின்னு நாம யோசிச்சு பார்க்கணும். சரி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த இன்டிஃபரன்ஸ் வந்து ஜாஸ்தி பண்ணுது. நான் மீண்டும் சொல்றேன், இங்க இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு இருக்குன்னு நான் சொல்லல, சரிங்களா? ஆனா ஒரு கெட்டியான இன்டிஃபரன்ஸ் இருக்கு, சரிங்களா? சரி, ஆஹ் அதாவது வந்து இஸ்லாமியர்கள் மீது இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க, அவங்க ஒடுக்கப்படுறாங்க, அவங்க பாவம் தான், அவங்க மேல நான் பரிதாபப்படுறேன், ஆனா இப்படியான முஸ்லீம்க்கு தான் நான் வந்து பரிந்து பேச முடியும் அப்படின்னு ஒரு பார் வைப்பாங்க. அந்த பார் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு காலத்துல வந்து எப்படி பேசுனாங்க அப்படின்னா, ஃபண்டமெண்டலிஸ்டா இருக்கிற முஸ்லீம், செக்யுலரா இருக்க முஸ்லீம், கம்யூனலா இருக்க முஸ்லீம், செக்யுலரா இருக்க முஸ்லீம் அப்படின்னு ஒரு ஒரு கேட்டகரி வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இஸ்லாமிக் ட்ரெடிஷன்ஸ் ஹார்ட் கோரா ஃபாலோ பண்ற முஸ்லீம், சிங்க்ரட்டிக் முஸ்லீம்ஸ். சிங்க்ரட்டிக் முஸ்லீம்னா இந்திய வயப்பட்ட இஸ்லாமை பிராக்டிஸ் பண்றாங்க. அதுல பல கூறுகள் வந்து இஸ்லாத்துக்கே வெளியே இருக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு தான் தர்கா போறது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஆஹ் இப்படி அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஹார்ட் கோரா முஸ்லீம் இஸ்லாமை ஃபாலோ பண்றான்ல, அவனை நம்ம ட்ரஸ்ட் பண்ண முடியாது, அவன் ரைட்ஸை பேசுறது கஷ்டம். ஆனா சிங்க்ரட்டிக் முஸ்லீமோட ரைட்ஸை பேசலாம். சரிங்களா? காம்யூனல் முஸ்லீமோட ரைட்ஸை பேசுறது பேச வேண்டாம், அவன் காம்யூனலிஸ்ட். நாம வந்து அதாவது மதவாத முஸ்லீமோட ரைட்ஸை நம்ம உரிமையை நம்ம பேச வேண்டாம், அவன் மதவாதி. ஆனா வந்து செக்குலர் முஸ்லீமோட ரைட்ஸை பேசலாம் அப்படின்னு இதுக்குள்ள ஒரு ஒரு பார் வைப்பாங்க. இந்த இந்த குவாலிஃபிகேஷனை நீ எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் நான் உனக்கு அந்த ரைட்ஸ் பேசுறேன். அது சில நேரங்கள்ல வந்து இப்போ இஸ்லாமியர்கள் பிற்போக்கா இருக்கிறாங்க, அதனால நம்ம அவங்களோட உரிமைகள் பேசுறது பிரச்சனையா இருக்கு, இந்த மாதிரி சில வகைப்பாடுகள் அவங்களுக்குள்ள இருக்கு, இவங்க இந்தந்த வகைப்பாடு முஸ்லீம்க்கெல்லாம் நம்ம பேசலாம், இவங்களுக்குலாம் நம்ம பேச முடியாதுன்ற வைக்கிற காரணம் இருக்குல்ல, இந்த லாஜிக் இருக்குல்ல, இந்த லாஜிக்கை வேற நீங்க எங்க அப்ளை பண்ணி பார்த்தாலும் நீங்க சிரிச்சிருவீங்க. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல எல்லாரும் ஜோசியம் பாக்குறாங்கல்ல, ஜோசியம் பாக்குறது என்ன முற்போக்கான நடவடிக்கையா? ஜோசியம் பார்க்கிற மக்களுக்கு நாம வந்து சமூக நீதி பேசக்கூடாது, அவருடைய உரிமையை பேசக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அப்படி பேசினா எல்லாரும் சிரிச்சிருவாங்க. சரிங்களா? ஆனா இஸ்லாமியர்கள் மீது அப்படி ஈஸியா ஒரு வாதத்தை வச்சுட்டு கடந்து போக முடியும். ரைட். இன்னொரு பார்வை என்ன இருக்கு அப்படின்னா, again not trying to accuse anyone, நான் பார்க்கதான் நான் சொல்றேன். இது வந்து ரெண்டு மதவாதிகளுக்கு நடுவுல இருக்க பிரச்சனை. ஒரு மதவாதி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான், இவன் வீக்கா இருக்கான். ஆனா ரெண்டு பேருமே மதவாதி தான். ஒரு மதவாதி ஜெயிக்கிறான், ஒரு மதவாதி தோக்குறான். சரிங்களா? இதுல என்ன பிரச்சனை இருக்கு? ஓகே, அவனுக்காக நம்ம பரிதாபப்படுறோம். ஆனா at the end of the day இது ரெண்டு மதவாதிகளுக்குள்ள இருக்க பிரச்சனை அப்படின்னு ஒரு போக்கு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அதாவது இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ் ஆர் மதவாத இந்துத்துவ சக்திகள், இந்த பக்கம் இஸ்லாமிய மதவாத சக்திகள் அப்படின்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. இந்த பக்கம் இவன் இந்த நாட்டோட டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸை ஃபுல்லா கேப்சர் பண்ணிட்டான். சரிங்களா? ஜனநாயக நிறுவனங்களை அவன் கையில எடுத்துக்கிட்டான். சரிங்களா? ஆட்சியை புடிச்சிட்டான். சரிங்களா? ஆட்சியை புடிச்சிட்டு எதிர இருக்கிற எல்லா கட்சியும் காலி பண்ணிட்டு இருக்கான். ஸ்டேட்டும் அவன் தான், டீப் ஸ்டேட்டும் அவன் தான். சரிங்களா? இதெல்லாம் பண்றவன் காதலர் தினம் வந்து ஹராம் அப்படின்னு போஸ்டர் ஓட்டுறவனும் ஒண்ணு அப்படின்னு வந்து சமப்படுத்துறது. இப்படி சமப்படுத்தும் போது இந்த இதுல வெயிட்டேஜ் எங்க இருக்கு, புரியுதுங்களா? சமப்படுத்துறது இவனால என்ன பண்ண முடியும்? இந்த மதவாத இஸ்லாமியனால என்ன பண்ண முடியும்? அவன் கையில எந்த அதிகாரமும் இல்லை. அவன் பண்றதை நான் டிஃபெண்ட் பண்ணல. நான் சொல்றது என்னன்னா, அவனால எந்த கான்சிக்வன்ஸையுமே ஏற்படுத்த முடியாது. ஆனா இவங்களால ஏற்படுத்த முடியும்ல. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் சமப்படுத்தி அது ஒரு ஃபேர் ஃபைட் மாதிரி காமிச்சு அதுல ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க ஒருத்தர் தோக்குறாங்க, அதனால ஒப்பாரி வைக்காத அப்படின்னு சொல்ற மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா எல்லாரையும் இந்த பிராக்கெட்குள்ளேயே கொண்டு வர்றது. எந்த ரைட்ஸ் பேசுற முஸ்லீமையும் காம்யூனல் முஸ்லீமா கொண்டு வந்தா அப்போ அதனுடைய கூட்டு விளைவு என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, அப்போ வயலண்டான மதவாதிகளே இல்லையா? வயலண்டான இஸ்லாமியர்கள் இல்லையா? கண்டிப்பா இருக்காங்க. அதெல்லாம் என்ன யார் இல்லைன்னு சொல்ல முடியும். வயலண்டான மதவாதிகளுக்கு வந்து யாராவது ஒருத்தர் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிச்சு பிரதமரா இருக்காங்களா? சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிச்சு எம்பியா இருக்காங்களா? சாத்வி பிராக்யா சிங் தாக்கூர் மாலேகான் குண்டுவெடிப்பு அக்யூஸ்ட் எம்பியா உட்கார்ந்துருக்காங்க. பாம்பே குண்டுவெடிப்புல ஈடுபட்ட ஏதாவது ஒரு இஸ்லாமியர் போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காரா? ஃபாதர் ஸ்டெயின்ஸ அவர் குடும்பத்தை பச்சை குழந்தைகளை உயிரோட எரிச்சவர், அதுல சம்பந்தப்பட்டவர் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இந்த ரெண்டு காம்யூனல் இவங்க ரெண்டு பேரும் மதவாதிகள் அப்படின்னு சமப்படுத்துறதுல ஒரு பெரிய பெரிய ஆபத்து இருக்கு. ஒரு பக்கம் அது ஆபத்து, இன்னொரு பக்கம் அது என்ன பண்ணுது அப்படின்னா, எந்த பவருமே இல்லாத ஒருத்தனை வந்து அவன் அடி வாங்குறது நியாயப்படுத்துது. சரிங்களா? ஓகே, இப்போ சரி எல்லாம் சரிதான். For people who don't know, I'm from Muslim family, I'm Muslim. சரிங்களா? எல்லாம் சரிதான் பாய். ஆனா பேசினா பிஜேபி வளர்ந்துரும். அதாவது முஸ்லிம்கள் இதை பேசினா பிஜேபி வளர்ந்துரும். ஆனால நீங்க பேசாதீங்க, உங்களுக்கு பதிலாக நாங்க பேசுறோம். நாங்க பேசினா பிஜேபி வளராது, நீங்க பேசுனீங்கன்னா பிஜேபி வந்து ரேப்பிடா வளர்ந்துரும் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. நல்ல எண்ணத்துல தான் சொல்றாங்க. I'm not making fun of it. சரிங்களா? சரி, ஓகே. இது எதோட ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா, இந்திய சூழல்ல தமிழ்நாட்டுல இப்போ நம்ம அதை அந்த ஹீட்டை உணர்றோம். ஆனா வடக்க இருக்க இஸ்லாமியர்கள் வந்து இதை நாற்பத்தி ஏழுல உணர்ந்திருக்காங்க. சரிங்களா? பார்ட்டிஷன் அப்போ முஸ்லீம் லீக் எம்பிஸ் எல்லாம் வந்து பாகிஸ்தான் போன பிறகு முஸ்லிம்ஸ்க்குன்னு பார்லிமெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் டோட்டலா காலி ஆயிடுச்சு, except for Congress Muslims. Congress Muslims ஒரு பேக்டுக்கு வராங்க. என்னன்னா, எங்களுக்கு லீகல் சேஃப்கார்ட் கொடுங்க, எங்களுடைய வாழ்க்கை முறைப்படி வாழ்றதுக்கு சட்ட சேஃப்கார்ட் கொடுங்க, நான் ரைட்ஸை பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு அன்ஸ்போக்கன் அக்ரிமெண்ட்டுக்கு வராங்க. அதனாலதான் நீங்க கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்டிங் கமிட்டி டைம்ல இருந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா, எடுத்து பாத்தீங்கன்னா, எத்தனையோ முஸ்லீம் ரைட்ஸ் இஷ்யூ பேசும்போது காங்கிரஸ் முஸ்லீம் எம்பிஸ் அதுல சைலண்டா இருப்பாங்க.
கையில
அப்போ இஸ்லாமியர்கள் பேச பேசாம இருந்தா அது வந்து ஏதோ ஒரு வகையில இஸ்லாமியர்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றது வந்து வரலாறு வந்து நமக்கு வந்து எதிர்பாடம் தான் சொல்லி கொடுக்குது. சரிங்களா? ஓகே. இன்னொன்னு இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, எல்லா மதங்களையும் அல்லது மதவாதிகளையும் நாங்க வந்து ஈக்வி டிஸ்டன்டா வைக்கிறதுல இருந்து நாங்க ஒரு செக்குலர் ஸ்டேட்டா கட்டி அமைச்சிட முடியும் அப்படின்னு நம்புறது. சரிங்களா? அப்படி நம்புறது வந்து இதுக்கும் வரலாறு ஒரு பாடம் சொல்லி தருது. ராஜீவ்காந்தி கிட்ட போய் பார்க்கலாம். ராஜீவ்காந்தி என்ன பண்ணாரு, இந்த பக்கம் பாபர் மசூதியை திறந்து நீ போய் பூ பூஜை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அந்த பக்கம் ஷாபானு வெர்டிக்டை மாத்தி கொடுத்தாரு. சரிங்களா? இப்படி பண்றது மூலமா நெட் எஃபெக்ட்ல முப்பத்தஞ்சு வருஷத்துல நம்ம என்ன பார்த்திருக்கோம் என்ன பார்த்திருக்கோம் என்ன பார்த்திருக்கோம்னா பாசிசம் டேக் ஓவர் பண்ணிருக்கோம். வரலாம் இல்லை, டேக் ஓவர் பண்ணிருக்கோம். சரிங்களா? இப்போ டேக் ஓவர் பண்ணும் போது இதுதான். அப்போ ஈக்வி டிஸ்டன்டா வைக்கிறது அப்படின்றது, நான் ஆப்ரஸரையும் ஈக்வி டிஸ்டன்டா வைப்பேன், ஆப்ரஸ்டையும் ஈக்வி டிஸ்டன்டா வைப்பேன்றது வந்து என்ன ஸ்டாண்ட்ஸ்ன்னு எனக்கு தெரியல. அப்போ ஈக்வி டிஸ்டன்டா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து முருகனும் தொடர்வார் அல்லாவும் தொடர்வார் அப்படின்னு சொல்றது வந்து ஆப்ளிகேஷன் ஆஃப் மாரல் டியூட்டி. சரிங்களா? சரி, இப்போ இஸ்லாமியருக்கு முன்னாடி என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா யா என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு, நீங்க வந்து உயிருக்கு பயந்து நாலு நாள் நாளுக்கு நாள் உயிருக்கு உடைமைக்கு பயந்து இருக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து உயிர் உடைமையெல்லாம் காப்பாத்திக்கலாம், உரிமையெல்லாம் கேட்கக்கூடாது. சரிங்களா? அப்படி வாழலாம் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சரிங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருந்தா இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் வந்து சுயமரியாதையான ஆப்ஷன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இஸ்லாமியர்களுக்கு சுயமரியாதை இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. சரிங்களா? இப்போ இதுக்கு பெரியார் வந்து எப்படி இதை பாக்குறாரு அப்படின்னா, பெரியார் சந்தேகத்திற்கிடமின்றி அவர் கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி மதங்களை யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அவர் இஸ்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. ஆனா பெரியார் சந்தேகத்திற்கிடமின்றி அவர் என்ன சொன்னார்னா, இஸ்லாம் திராவிட மார்க்கம்னு சொல்றாரு. அதன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு சுயமரியாதை இருக்கணும், சமூக நீதியில அவங்க ஒரு பங்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்போ திருப்பரங்குன்றம் அயோத்தியாவதை தடுப்பது எப்படி, வண்ணாரப்பேட்டை திருப்பரங்குன்றம் ஆவது தடுப்பது எப்படி அப்படின்னு நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, அந்த கேள்விக்கான பதில் வந்து இஸ்லாமியர்கள் பார்ப்பனர் அல்லாத இயக்கத்தில், சாதி எதிர்ப்பு இயக்கத்தில் என்ன அங்கம் வகிக்கிறார்கள், அவங்க உள்ள அங்கமா இருக்கிறாங்களா இல்ல வெளியே பாதுகாக்கப்பட வேண்டிய சமூகமாக இருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி. உள்ள அங்கமா இருக்கிறாங்களா இல்ல வெளியே பாதுகாக்கப்பட வேண்டிய சமூகமா இருக்கிறாங்களா? பாதுகாக்கப்பட வேண்டிய சமூகமா இருக்கிறாங்க, எங்களை மீறி உன்னை எவன்டா டச் பண்ணிடுறான் நான் பாத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, பெருந்தன்மை ஒரு நாளும் உரிமையை பெற்று தராது.
பெருந்தன்மை ஒரு நாளும் உரிமையை பெற்றுத் தராது, பெருந்தன்மை சுயமரியாதையையும் தராது, சரிங்களா? ஆனா உள்ள அங்கமா இருக்கிறாங்க அப்படின்னா உள்ள அங்கமா இருக்கிறாங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் பார்ப்பனிய வழிபாட்டுக்கு எதிரான அல்லது மாற்றான ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. அப்ப பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கங்கள் அந்த வழிபாட்டு முறையை எப்படி பௌத்தத்தை நாம் சாதி எதிர்ப்பு இயக்கமாக ஏற்றுக்கொள்கிறோமோ, கிறிஸ்துவத்தை நாம் சாதி எதிர்ப்பு இயக்கமாக ஏற்றுக்கொள்கிறோமோ, அதே போல் இஸ்லாத்தின் ஒரு வழிபாட்டையும் சாதி எதிர்ப்பு இயக்கத்திற்குள் வைத்து சமூக நீதி பார்வையில் அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதை பாதுகாப்பது ஒரு அங்கமாக பாதுகாப்பது நம்முடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டுமே திருப்பன்ற திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்கு ஆக்குவதிலிருந்து தடுக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.